எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் அனைத்தும் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த Mahindra five seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. Normal steering, single clutch, oil brake கூட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக் பெட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியில் நல்லா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, நல்ல ஹெவியான டாப்பு இருக்குங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. டேக்ஸு உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு, மினிமம் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்து இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.